Hi students, welcome to Muppadai Training Academy. இன்றைக்கி நம்ம S I Ultimate social science பார்க்க போகிறோம். சோசியல் சயின்ஸில் ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி ஒரு கொஸ்டின் வச்சுருக்கிறோம். அப்புறம் ஜாகிரஃபி, அதுக்கப்புறம் ஒரே ஒரு கொஸ்டின் வந்து நம்ம லாஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுறதுக்கு எப்போ வைப்போம்ல, அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? சரி, இன்றைக்கி டேட்டில் நம்ம இன்றைக்கி என்ன நம்ம ஒரு டே வந்து கேட்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேயோட கொஸ்டின் ப்ளஸ் எதுக்காக அதை கொண்டாடுறோங்கிறது சொல்லணும். சரிங்களா? ரைட். இன்றைக்கி என்ன டே கேட்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேஷனல் ஆர்மி டே எப்போ கொண்டாடுறோம், ஓகே, தேசிய இராணுவ தினம் எப்போ கொண்டாடுறோம், அது ஏன் கரெக்டாக அந்த டேட்டில் கொண்டாடுறோம், இந்த ரெண்டு விஷயத்தையும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஓகே, தேசிய இராணுவ தினம் என்னைக்கு கொண்டாடுறோம், அதை ஏன் அந்த நாள், ஓகே, குறிப்பிட்ட நாள் கொண்டாடுறோம்? ஏன்னா ஒவ்வொரு டேஸ் கொண்டாடுறதுக்கும் ஒவ்வொரு ரீசன் இருக்கும். அதை படிச்சுக்கிட்டீங்கன்னா மறக்காது. ஓகே, இதுக்காக தான் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்காக தான். ஓகேங்களா? அதை என்ன சர்ச் பண்ணி சொல்லுங்க. அடுத்து நம்ம S I Ultimateல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாலிட்டி கொஸ்டின் இருக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? At present right to property is a அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, தற்போது சொத்துரிமை என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரி, சொத்துரிமை இருக்குதா? ஃபர்ஸ்ட் அடிப்படை உரிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு பாலிட்டியில சிவிக்ஸ் படிச்சீங்கன்னா உங்களுக்கு டென்த்து புக்லையும் சரி நம்மளுடைய மெட்டீரியல்லையும் சரி அடிப்படை உரிமைகள் சொல்லிட்டு ஒரு தனியாக ஒரு கான்செப்ட் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அது பகுதி, ஓகேங்களா, பாட்டுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? பகுதி மூணுல வந்து வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? ஆர்டிக்கல் பன்னெண்டுல இருந்து ஆர்டிக்கல் முப்பத்தி அஞ்சு வரைக்கும் அடிப்படை உரிமைகளை பத்தி பேசும். ஓகேங்களா? மொத்தம் இப்போ மூணாவது பாட்டு இருக்குது. பன்னெண்டாவது ஆர்டிக்கல் இருந்து முப்பத்தஞ்சாவது ஆர்டிக்கல் வரைக்கும் இருக்கும். சரத்து விதியும் சொல்லுவோம்ல, அது ஆர்டிகல்ஸ் இருக்கும். அப்போ இரு இவ்வளோ அடிப்படை உரிமைகள் இருக்கா? அப்படி கிடையாது. என்ன சொல்லுவாங்கன்னா மொத்தம் பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஒரிஜினல் ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷன்ல, ஓகேங்களா, கான்ஸ்டிடியூஷன் எழுதி வைக்கும் போது ஏழு அடிப்படை உரிமைகள் இருந்தது. இப்போ அது என்னவாக ஆயிடுச்சு அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படை உரிமையை மட்டும் குறைச்சிட்டாங்க. இப்போதைக்கு அது ஆறு அடிப்படை உரிமையை ஆயிடுச்சு. ஓகேங்களா? ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது பாருங்க. இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு ஆப்ஷனுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்படியே ஆப்போசிட்னு சொல்ல முடியாது, ஆனால் வித்தியாசம் இருக்குது. என்னது? அடிப்படை உரிமை என்றால் எப்பவுமே நடைமுறையில் இருக்கும். அது வந்து ஒரு சில எக்ஸப்ஷன், கான்ஸ்டிடியூஷன்ல எழுதி வச்சிருக்க ஒரு சில எக்ஸப்ஷனால மட்டும்தான் அந்த அடிப்படை உரிமைகளை மீற முடியும். ஓகேங்களா? ஆனால் சட்ட உரிமை, லீகல் ரைட் அப்படின்னா கவர்மெண்ட் நினைத்தால் மீறலாம். ஓகேங்களா? சுப்ரீம் கோர்ட்ல அடிப்படை உரிமைகள் மீறினாலும் கேஸ் போடலாம், லீகல் ரைட் உரிமை மீறினாலும் கேஸ் போடலாம். ஆனால் அடிப்படை உரிமைகளுக்கு அதிகமான மக்களுக்கு அதிகமான உரிமைகள் இருக்கும். ஆனால் லீகல் ரைட் அப்படி கிடையாது. கவர்மெண்ட் அந்த ஒரு இடத்துல அது கண்டிப்பாக கவர்மெண்ட் பொது நலனுக்காக வேணும் அப்படின்னா வேணும் தான். அதுதான் எக்ஸாம்பிள் இப்போ சொல்கிறேன். சரிங்களா? சரி, அப்போ இதுதான் ரொம்ப வித்தியாசம். ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் ஏழு இருந்தது, இப்போ ஆறு தான் இருக்குது. அப்போ அந்த ஒன்று எங்கே போச்சு சார்? அந்த ஒன்று தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில ஆர்டிக்கல் முப்பத்தி ஒண்ணுல ஒரு உரிமை இருந்தது. அந்த உரிமை தான் சொத்துரிமை. ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட் சொத்துரிமை அடிப்படை உரிமையா இருந்தது. எத்தனாவது ஆர்டிக்கல்? முப்பத்தி ஒரு ஆர்டிக்கல் தான் இருந்தது. அதை நாற்பத்தி நாலாவது சட்டத்திட்ட அடிப்படையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அந்த அடிப்படை உரிமையை நீக்கிட்டாங்க. அப்ப நீக்கினா அந்த அடிப்படை உரிமையே கிடையாதா? அடிப்படை உரிமையிலிருந்து மாத்திட்டாங்க. என்னவா மாத்திட்டாங்க? சட்ட உரிமையா மாத்திட்டாங்க. இப்போ அந்த ஆர்டிகல் முப்பத்தி ஒன்னு டெலிட் பண்ணிட்டு ஆர்டிகல் முந்நூறு ஏவா இருக்கு. ஓகே, புரியுதா? இப்போ ஆர்டிகல் படிக்கணும், இதுதான் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். மொதல் முப்பத்தி ஒன்னா இருந்தது, இப்போ முந்நூறு ஏ ஆர்டிகல் லீகல் ரைட்டா மாறிட்டு, சொத்துரி சாரி சொத்துரிமை வந்து சட்ட உரிமையா மாறிட்டு. புரியுதா? அப்போ அதுக்கு பேக்ரவுண்டு நம்ம இவ்வளோ விஷயம் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ ஒரிஜினல் ஏழு இருந்தது, இப்போ ஆறு இருந்தது. ஏழுனா சொல்லுவாங்கல்ல, சமத்துவ உரிமை, மதம் தொடர்பான உரிமை, அப்புறம் வந்து சுதந்திர உரிமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்ஸ் ஆறு இது இருக்கும். ஓகேங்களா? ரைட், அடுத்து போலாமா? அடுத்த கொஸ்டின், இது கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்த கொஸ்டின் வந்து கோமதி எந்த ஆற்றின் துணை ஆறு கேட்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் யோசிக்கணும். ஓகே, ஃபேக்சுவல் பாயிண்ட் நிறைய மெமரைஸ் பண்ணக்கூடிய ஒரு பாயிண்ட் தான் இந்த ஆறுகளை பற்றி படிக்கக்கூடியது. ஜாகிரபியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியன் ஜாகிரபி தான் ரொம்ப முக்கியம். இந்தியன் ஜாகிரபியில் இந்தியாவுடைய இயற்கை அமைவு பார்க்கணும், ஆறுகள் பார்க்கணும், ஏரிகள் பார்க்கணும், அதுக்கப்புறம் எப்படி வேளாண்மை பண்ணுறாங்க பார்க்கணும், இந்தியாவுடைய தகவல் தொடர்பு போக்குவரத்து எல்லாம் பார்க்கணும். ஓகே, அதில் ஆறுகளை பற்றி கேட்குறாங்க. அப்போது துணை ஆறு, கிளை ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஆப்போசிட்டான வார்த்தைப்பா. ரெண்டு வார்த்தைக்கு அர்த்தம் சொல்றேன். ஓகேங்களா? நீங்க தான் எஸ்ஐக்கு படிக்கிறீங்க, அப்போ ஒவ்வொரு வார்த்தையும் அர்த்தம் தெரிஞ்சு படிங்க. சும்மா குருட்டாம் போக்குற மனப்பாடம் பண்றங்கிற விஷயத்தை இதோட தவிர்த்துருங்க. சரிங்களா? ஏன்னா அந்த மனப்பாடம் பண்ணக்கூடிய கேஸ் எல்லாமே எங்கேயாவது இடத்துல அடி வாங்குவாங்க. ஓகே, ஏதாவது ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் தான் அடி விழும். ஓகேங்களா? அப்போ நீங்க புரிஞ்சு படிச்சீங்கன்னா ஈஸியா இருக்கும். துணையாருக்கும் கிளையாருக்கும் என்ன வித்தியாசம்? ட்ரிபியூட்ரி, டிஸ்ட்ரிபியூட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. டிஸ்ட்ரிபியூட்ரி இங்கிலீஷ்லேயும் அதுக்கு அர்த்தம் இருக்குது. ஓகேங்களா? என்ன அப்படின்னா, இப்போ இங்கே ஒரு ரிவர் ஓடுது வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் காவிரி ரிவர்னு வச்சுக்கோங்க. சரி, காவிரி ரிவர், கங்கை ரிவர் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகே, இது என்ன ரிவர்ப்பா? கங்கா ரிவர். இப்போ அந்த கங்கா ரிவர் கூட ஒரு ரிவர் இங்கே வந்து இங்க இருந்து இப்படி வந்து சேருது. ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. இன்னொரு சின்ன ரிவர் வந்து கங்கா ரிவர் கூட சேருது. அந்த ரிவர் தான் யமுனா ரிவர். கேள்விப்பட்டிருப்பீங்க. கங்கை நதியின் துணை ஆறு என்னது? யமுனா ரிவர். ஓகேங்களா? அப்போ கங்கை நதியோட ஒரு ரிவர் சேருதா? அப்போ இந்த மாதிரி சேர்ந்தா அதுக்கு பேரு துணையாறு. ஓகேங்களா? இதே கங்கை நதி போக போக ஓட ஓட ரெண்டா பிரியுது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகே, பங்களாதேஷ்ல போயிட்டு ரெண்டா பிரிஞ்சிடும். இதே கங்கை நதி போக போக ரெண்டா பிரிஞ்சதுன்னா அதுதான் கிளையாறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இது வந்து கங்கான்னு சொல்லிக்குவாங்க, இன்னொரு இது வேற பேர் சொல்லிக்குவாங்க, கிளையாறு அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா? அப்போ ட்ரிபியூட்ரி டிஸ்ட்ரிபியூட்டரிக்கு இதுதான் வித்தியாசம். அப்போ கங்கை நதிக்கு என்னதான் சார் துணையாறு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோமதி, கேங்டக், காக்ரா, கோசி, இங்க வந்து சம்பல், சோன், இந்த மாதிரி ஏகப்பட்ட துணையாறுகள் கங்கா நதிக்கு இருக்குது. கங்கை நதி தான் இந்தியாவில் மிக ஓடக்கூடிய மிக நீளமான நதி. இதோடைய நீளம் ரொம்ப ஃபேன்சியா இருக்கும், ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கிலோமீட்டர், ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் கங்கை நதியுடைய நீளம். ஓகேங்களா? எங்க ஆர்ஜின் ஆகுது? கங்கோதிரி இதன் ஆர்ஜின் ஆகுது. ஆர்ஜின் ஆகும்போது இதோடைய பெயர் என்ன சொல்லுவாங்கன்னா பாகீரதி அப்படின்னு சொல்லிக்குவாங்க. ஓகேங்களா? இதுதான் இதோட துணை நதி பார்த்தோம். என்னதான் சொன்னா கோமதி. ஓகேங்களா? அப்போ கோமதி எந்த ஆற்று துணையாறு? கங்கை நதி துணையாற்று. ஓகேங்களா? கோமதி, கேங்டக் அப்படின்னு சொல்லுவாங்க, கான்டக் அப்படின்னு சொல்லுவாங்க.
காக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. கோசி பீகாரின் துயரம் சொல்லுவாங்க கோசி. இந்த சைடு சம்பல், சோன், இது எல்லாமே கங்கை நதியின் துணையாறுகள். ஓகே, இதோட நீளம் சொல்லிட்டு. ஓகேங்களா? அப்போ இதே மாதிரி இதே மாதிரி ஒவ்வொரு நதிக்கும் துணையாறுகள் படிக்கணும். ஓகேங்களா? ஏன்னா அது அதுவும் இன்னும் மைனூட்டா படிக்க சொன்னா வலது பக்க துணையாறு எது, இடது பக்க துணையாறு எதுங்கிறது படிக்கணும். ஓகே, அடுத்து இந்தியாவுடன் மிக குறைவான நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு எதுன்னு கேட்குறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. கீவேர்டு எல்லை, இந்தியாவுடன் மிக குறைவான நில எல்லையை, இதுதான் கீவேர்டு. அப்போ இந்தியா அப்படின்னா ஃபர்ஸ்ட் உடனே நம்ம இந்தியாவுடைய மேப் வந்து கண்ணுக்குள்ள வரணும். ஓகேங்களா? நான் வரைஞ்சிருக்கிறதா இந்தியா மேப் அப்படின்னு அசியூம் பண்ணிக்கோங்க. அப்போ இந்தியா மேப்ல இந்த சைடு என்ன நாடு இருக்குது? பாகிஸ்தான் இருக்குது. ஓகே, இந்த சைடு என்ன நாடு இருக்குது? பாகிஸ்தான் இருக்குது. ஓகேவா? இங்க என்ன இருக்குது? கொஞ்சமா ஷேர் ஆகும் ஜம்மு காஷ்மீர்ல ஆப்கானிஸ்தான் ஷேர் ஆகும். இந்த சைடு என்ன இருக்கும்? சைனா இருக்கும், கொஞ்சமா நேபாளம் ஷேர் ஆகும். இந்த சைடு பூட்டான் ஷேர் ஆகும். இந்த சைடும் சைனா திருப்பி வந்துடும். இந்த சைடு பார்த்துக்கிட்டீங்கன்னா மியான்மர் ஷேர் ஆகும். இந்த சைடு உள்ளுக்குள்ள நம்ம நாட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னா பங்களாதேஷ் இருக்கும். அப்போ எத்தனை நாடுகள் ஷேர் பண்ணுது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. ஓகேங்களா? அப்போ இந்தியாவுடன் மொத்தம் எட்டு நாடுகள் தன்னுடைய எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன. புரியுதா? மொத்தம் எத்தனை? எட்டு நாடுகள். இங்கிருந்து பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், சைனா, நேபாளம், பூட்டான். சரி, இது சைனா வரக்கூடாது, ஏழு தான், ஏழு தான். சரி, ஓகேங்களா? திருப்பி இங்க சைனா வந்துருக்குங்க. ஏழு நாடுகள் ஷேர் பண்ணிக்கிறது. ஓகேங்களா? இது கிடையாது. மியான்மர், பங்களாதேஷ், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. ஓகே, இந்த ஏழு நாடுகள் தன்னோட எல்லையை வந்து ஷேர் பண்ணிடுது. இப்போ இதுல எது நீளமானது எது கம்மியானது பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ நீ லாஜிக்கா கம்மியானதுன்னு சொல்லும்போது டக்குன்னு பூட்டான் தான் ஞாபகம் வரும். ஆனால் பூட்டானை விட மிக கம்மியான நீளம் எதை, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீள எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாடு அப்படின்னு கேட்டாங்கன்னா அது என்னதான் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆப்கானிஸ்தான் தான். ஓகே, வெறும் நூத்தி ஆறு கிலோமீட்டர் தான் பவுண்டரியை ஷேர் பண்ணுது. அப்போ அதிகமாக ஷேர் பண்ணக்கூடியது நம்ம ஃபர்ஸ்ட் எஸ்ஐ அல்டிமேட்லேயே சொல்லியிருப்போம், நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் தான் பங்களாதேஷ் கூட ஷேர் பண்ணுது. ஓகே, ஆப்கானிஸ்தான் கூட நூற்றி ஆறு கிலோமீட்டர், பங்களாதேசத்து கூட நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் ஷேர் பண்ணுது. ஓகே, மொத்தம் ஏழு நாடுகள் தன்னுடைய எல்லை பரப்பை ஷேர் பண்ணுது. இதே மாதிரி கடற்கரை எல்லை, இந்தியாவுக்கு மூன்று பக்கமும் கடற்கரை எல்லை இருக்குது. இந்த மூன்று பக்கம் கடற்கரை எல்லையோடைய நீளம் மட்டுமே ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர். இது எல்லாமே படிக்கணும். ஃபேக்சுவல் பாயிண்ட் டக்கு டக்கு டக்குன்னு நம்ம வந்து மைண்டுக்குள்ள வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா மிக எளிமையாக அடுத்தது கட்டத்தை வந்து நீங்கள் நோக்கி போகலாம். ஓகேங்களா? ரைட்டா? இதுதான் இந்தியாவுடைய எல்லை எல்லை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த எல்லையில கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். எப்பவுமே ஒரு ரெண்டு நாடுகள் எல்லையை பகிர்ந்து கொள்வதாக இருந்தால் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அது வந்து நமக்கே தெரியும். சீனா கிட்டையும் பிரச்சனை இருக்குது, பாகிஸ்தான் கிட்டையும் பிரச்சனை இருக்குது. அப்போ நல்ல நட்புறவு நாடுகளான நேபாளம், பூட்டான் கிட்ட பிரச்சனை இருக்காது. ஏன்னா அவங்கெல்லாம் நம்ம பேச்சு கேட்கக்கூடிய நல்ல ஃப்ரெண்ட்லி கண்ட்ரிஸ். அது நீங்கள் நேபாளுக்கெல்லாம் போனீங்கன்னா அசால்ட்டாக நீங்கள் பைக் எடுத்துட்டு போகலாம். அந்த மாதிரி சைனாக்கெல்லாம் போக முடியாது. ஓகேங்களா? ஆனால் நேபாளுக்கு வந்து நேபாளுக்கு நம்ம இருக்கக்கூடிய பார்டர் ஏரியாவும் ஓப்பன் பார்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈஸியாக நம்ம இங்கேருந்து பைக்கில், அதுவும் சொல்ல போனால் நான் சொல்லுவோம், கிளாஸ் நடத்தும் போது சொல்லுவோம், எக்கனாமிக்ஸ் நடத்தும் போது, உத்தரப்பிரதேசத்துடைய பார்டர் இருக்கக்கூடிய பீப்புள் தான் இந்தியாவில் பெட்ரோல் போட மாட்டாங்க, நேபாளில் போய் பெட்ரோல் போடுவாங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே தான் பெட்ரோல் கம்மி. ஓகே, அங்கே போய் பெட்ரோல் போட்டு வந்துடுவாங்க. ஓகே, ஈஸியாக இருக்கும். ஓகே, அப்போ அதான் ஓப்பன் பார்டர்ஸ், அங்கேயும் சரி பூட்டானும் சரி. சரிங்களா? ரைட்டா? அடுத்து இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரி. சார் என்ன சார் ஏரியில உப்பு ஏரி நல்ல ஏரி இருக்கா? ஆமா, ஏரி. ஏரிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய கேட்டகரி சொல்லுவாங்க. ஓகே, ஏரிகள் இங்கிலீஷ்ல லேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, மெயினாக சொல்லப்போனால் நேச்சுரல் லேக், ஆர்டிஃபிஷியல் லேக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி என்ன சொல்லுவாங்கன்னா fresh water lake, fresh water lake. ஓகேங்களா? அடுத்து இன்னொரு கேட்டகரி சால்ட் வாட்டர் லேக். ஓகேங்களா, புரியுதா? Fresh water lake, salt water lake, இந்த ரெண்டு லேக் தான் மெயின் கேட்டகரி. அப்போ என்ன சார் தமிழ்ல நல்ல தண்ணி ஏரி, உப்பு தண்ணி ஏரி, அவ்வளோதான். ஓகே, அப்போ ஏரிகளை பொறுத்த வரைக்கும் இந்தியா மேப் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இருங்க நான் வரைஞ்சி காமிக்கிறேன் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்தியா மேப் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏரிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல இருக்கும். மெயின் ஏரிஸ் தான் பார்க்கணும். ஓகே, நீங்கள் ஒடிசா இருக்கும். ஒடிசால ஒரு ஏரி இருக்கும்பா. ஒடிசால ஒரு ஏரி இருக்கு. அந்த ஏரிக்கு பேரு சிலிக்கா ஏரி. சிலிக்கா, எஸ், சிலிக்கா ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒடிசால இருக்குது. அடுத்து இங்க வந்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்துல இருக்கும் கொளிரு ஏரி. என்ன ஏரிப்பா? கொளிரு ஏரி ஆந்திராவில் இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலத்தோடைய பேரு சொல்றேன். அப்படி தமிழ்நாட்டு வந்துடும். தமிழ்நாடு ஆந்திராவுடைய பார்டர்ல ரொம்ப ஃபேமஸான ஏரி புலிக்காட்டு ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் இங்கிலீஷ்ல இருக்கு நம்ம ஊர் பேரு புலிக்காட்டு ஏரி. நம்ம ஊர் தமிழ் பாஷையில சொல்ல போனா பழவேற்காடு ஏரின்னு சொல்லுவாங்க. ஆஹ் இப்ப ஞாபகம் வருது. அடுத்து கேரளாவில் எந்த சைடு பார்த்துக்கிட்டீங்கன்னா வேம்பநாடு ஏரி. பாருங்க, வேம்பநாடு ஏரி. ஓகேங்களா? அடுத்து அப்படியே மேலே வந்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான். ஓகேங்களா? ராஜஸ்தானில் தான் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் ஏரி அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? அதுதான் வந்து உப்பு தண்ணி ஏரி இருக்கா, மிகப்பெரிய உப்பு தண்ணி ஏரி சாம்பார் ஏரி. ஓகேங்களா? இதுதான் உப்பு தண்ணி ஏரி. அதாவது ரொம்ப சால்ட் வாட்டராக இருக்கும். ஓகேங்களா? ஓகேவா? அடுத்து போலாமா? இந்த மாதிரி ஏரிகள் எந்தெந்த மாவட்ட எந்தெந்த மாநிலங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்து நிலநடுக்கோடு எந்த கண்டத்தை இரண்டாக பிரிக்கக்கூடியது? ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். ஓகேங்களா? ரொம்ப ஈஸியானது. ஃபர்ஸ்ட் நம்ம உலக உருண்டை பார்க்கணும். ஓகேங்களா? உலகம் வந்து உருண்டை உருண்டைன்னு சின்ன வயசுல படிச்சிருப்போம். அது உருண்டை கிடையாது. உலகங்கிறது வந்து ஜியாய்டு சேஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜியாய்டு. ஓகேங்களா? உருண்டை சின்ன வயசுல படிச்சிருப்போம், பார்க்கறதுக்கு உருண்டை மாதிரி இருக்கும். ஆனால் ஒரிஜினல் சேஃப் எப்படி இருக்குன்னா ஜியாய்டு. அங்கங்கே மேடும் பள்ளம் தண்ணி பாதாளம் இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். அப்போ அதில் பார்க்க வேண்டியது ஒரு மூணு லைன், நான் மூணு லைன் பார்க்கணும். ஒன்று, அதை சரி பாதியாக பிரிக்கக்கூடிய கோடு ஜீரோ டிகிரியில நிலநடுக்கோடு. அடுத்து அதை இன்னும் ரெண்டு கோடு இருக்குது, இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று. ஓகே, இதில் எப்படி இருக்குது? இருபத்தி மூணு அரை டிகிரி, இருபத்தி மூணு அரை டிகிரி சவுத்து, இருபத்தி மூணு அரை டிகிரி நார்த்து. புரியுதுங்களா? இந்த லைன் முக்கியம். இருபத்தி மூணு நார்த்து, அதாவது வடக்கு தெற்குன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இந்த லைனுக்கு பேர் என்ன? டிராபிக் ஆஃப் கேன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நார்த்தில் கேன்சர் இருக்கு, டிராபிக் ஆஃப் கேன்சர். ஓகேங்களா? தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா கடகரேகை அப்படின்னு சொல்லுவாங்க. கீழே இருந்ததுன்னா டிராபிக் ஆஃப் கேப்ரிகான் அப்படின்னு சொல்லுவாங்க, மகர ரேகை. புரியுதா? கடகரேகை, இன்னொன்று என்னது? மகர ரேகைன்னு சொல்லுவாங்க. இதுல இந்த ஜீரோ டிகிரி இருக்கக்கூடிய அந்த ஈக்குவேட்டர் லைன் தான் என்ன செய்யுது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய ஆப்பிரிக்கா கண்டத்தை சரி பாதியாக ரெண்டா பிரிக்குது. அதனாலதான் என்ன செய்யும் அப்படி பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் அந்த நிலநடுக்கோடு பாஸ் ஆகக்கூடிய லைன்ல எப்பவுமே மழை பெய்யும் சொல்லுவாங்க. அது எப்படி சார் டெய்லியுமா மழை பெய்யும்? ஆமாம், டெய்லி மழை பெய்யும். அதுக்கு பேர் தான் இன்டென்சிவ், அதாவது ஹீட் இன்டென்சிவ் ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலநடுக்கோடு பகுதியில் அதிகமான வெப்பம் இருக்கிறதுனால, வெப்பம் சூரிய வெளிச்சம் அதிகமாக செங்குத்தாக இருக்கிறதுனால ஈஸியாக தண்ணியெல்லாம் எவாபரேட் ஆகிட்டு நாலு மணி போல திருப்பி மழை பெய்யும். ஓகேங்களா, அதுதான் வந்து சொல்லுவாங்க. அப்போ இந்த ஆப்பிரிக்கா கண்டத்தை என்ன சொல்லுவாங்கன்னா தாய் கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, இருண்ட கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, இருண்ட கண்டம், பிளாக் கான்டினென்ட், அப்புறம் வந்து மதர் கான்டினென்ட், இந்த மாதிரி வேறு வேறு பெயர்களை சொல்லி அழைக்கப்படுவாங்க. இரண்டா பிரிக்கக்கூடியது ஆப்பிரிக்கா. ஓகேங்களா, ஆப்பிரிக்காவில் நிறைய வளங்களும் உண்டு. அடுத்து பள்ளி கல்வி தர குறியீடு நிதி ஆயோக் அமைப்பால் வெளியிடப்படுது. ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்கப்பா, சரியா தவறு அந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க, தான் எஸ்ஐல பார்க்கணும். பள்ளி கல்வி தர குறியீடு நிதி ஆயோக் அமைப்பால் வெளியிட. ஃபர்ஸ்ட் நிதி ஆயோக்னா என்ன சார்? எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. ஆமா, நிதி ஆயோக் அப்படிங்கிற அமைப்பு பிளானிங் கமிஷனுக்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா, பிளானிங் கமிஷன் ரொம்ப வருஷம், அறுபத்தஞ்சு வருஷம் பழமையான ஒரு திட்டக்குழுங்கிற அமைப்பை ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒழிச்சு கட்டிட்டாங்க. ஓகேங்களா, கவர்மெண்ட் ஒழிச்சு கட்டிட்டு புதிதாக ஒரு அமைப்பை கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்னாம் தேதி ஒரு அமைப்பு கொண்டு வராங்க. அதுக்கு பேர் தான் நிதி ஆயோக். ஓகேங்களா, அப்ப அந்த நிதி ஆயோக்கோட தலைவர் யாரும் கேட்பாங்க, பிரதமர், துணைத் தலைவர் தான் நிர்வாக தலைவராக இருப்பாரு. ஓகேங்களா, அப்ப அந்த நிதி ஆயோக் என்ன செய்யும்னா நாட்டுக்கு பிளானிங் போட்டு கொடுக்கும். அது அல்லாம வந்து ஒரு சில குறியீடு இண்டெக்ஸஸ் ரிலீஸ் பண்ணும். அதாவது காம்படிஷனை வந்து கிரியேட் பண்ணும். இருபத்தெட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசம் இருக்கா, இது எல்லாத்துக்குடைய இதையும் காம்படிஷன் போட்டியை வந்து தூண்டும். அப்படி போட்டியை தூண்டும் போது எல்லாரும் வேகமாக வளருவாங்க. அதுக்காக ஒவ்வொரு டைம்லையும் ஒவ்வொரு மாதிரியான இண்டெக்ஸஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நிதி ஆயோக் ரிலீஸ் பண்ணக்கூடிய ஃபேமஸ் இண்டெக்ஸ் வந்து ஹெச்டிஐ சொல்லுவாங்க, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ். இது இல்லாமல் காம்போசைட் வாட்டர் மேனேஜ்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த காம்போசைட் வாட்டர் மேனேஜ்மெண்ட் இண்டெக்ஸ் சொல்லி எழுதிப்பாங்க. அதே மாதிரி கரஸ் கரப்ஷன் பெர்செப்ஷன் இண்டெக்ஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்தியா இனோவேஷன் இண்டெக்ஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா, புத்தாக்க குறியீடு ரிலீஸ் பண்ணுவாங்க. இதே மாதிரி பள்ளி கல்வி தர குறியீடு ரிலீஸ் பண்ணுவாங்க. School education quality index release பண்ணுவாங்க. ஓகேங்களா, முடிஞ்சதா? ஒன்று. அடுத்து Kerala is topped in overall performance of category in the index அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா, பள்ளி கல்வியில அனைத்து பிரிவுகளையும் ஒருங்கிணைந்த செயல்பாடுகள்ல கேரளா மாநிலம் தான் முதலிடம் பெறுகிறதுன்னு சொல்றாங்க. ஆமா, எப்பவுமே எஜுகேஷன்ல கேரளாவை அடிச்சுக்கவே முடியாது. கேரளாவுடைய லிட்ரஸி ரேட்டு தொண்ணூத்தி நாலு சதவீதம், இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட். அவங்க அடிச்சுக்க முடியாது, யாருமே அடிச்சுக்க முடியாது. தமிழ்நாடு தான் அடிச்சுக்கவே முடியாது. ஓகே, நம்ம தான் லேக்காக தான் இருக்கும், எயிட்டி பர்சன்டேஜ் தான் இருக்கிறோம் இன்னைக்கு டூ தௌசண்ட் லெவன் சிக்ஸ் அடிப்படையில். ஓகேங்களா, அவங்க நைன்டி ஃபோர், அதுவும் ஒரு டிஸ்ட்ரிக்ட் I think Kollam நினைக்கிறேன், கொல்லம் டிஸ்ட்ரிக்ட் நூறு சதவீதம் லிட்ரஸி ரேட் கொடுத்துருக்காங்கப்பா. நூறு சதவீதம் யோசிச்சு பாருங்க, எந்த மாவட்டமும் இந்த மாதிரி தான் வந்து கொடுத்தது கிடையாது. அப்போ ஸ்கூல் எஜுகேஷன் அவங்கள அடிச்சுக்க ஆள் கிடையாது. கன்ஃபார்ம் அவங்க தான் ஃபர்ஸ்ட், தொடர்ந்து எத்தனையோ வருஷம் ஃபர்ஸ்ட்டாக அவங்க தான் இருக்கிறாங்க. ஆனால் ஹையர் எஜுகேஷன் என்ரோல்மெண்ட் ரேஷியோ வந்து தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட், அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் சரிதான், இரண்டும் சரி. சரியான கூட்டம் தான் கேட்குறாங்க, இரண்டும் சரி. ஓகே. அடுத்து உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி யாருன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. இந்த முதல் முதல் முதல்ங்கிற வார்த்தையை படிச்சுக்கோங்க, தயவு செஞ்சு படிச்சுக்கோங்க, ஜிகே மாதிரி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? முதல் பிரசிடென்ட், முதல் துணை பிரசிடென்ட், தமிழ்நாட்டின் முதல் சிஎம், இந்தியாவின் முதல் பிரதமர், முதல், அதுவும் பெண்ணை வச்சு முக்கியமாக படிச்சுக்கோங்க, முதல் பெண் ஜனாதிபதி, முதல் பெண் பிரதமர், ஓகேங்களா, முதல் பெண் நிதி அமைச்சர், ஓகேங்களா, முதல் பெண் எவரெஸ்ட் சிகரத்தை ஏறியவள், ஓகே, இந்தியா லெவலில் தமிழ்நாட்டில், ஓகே, அந்த மாதிரி படிச்சுக்கணும். முதல் பெண் ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி, ஓகேங்களா, டிஜிபி யாரு, இதெல்லாம் புக்கிலே இருக்கு. எதையெல்லாம் தேடி புக்கு நான் சொல்லக்கூடிய எல்லா தகவலும் புக்கில் தான் சொல்றேன். ஏன்னா அவங்களுக்கு கொஸ்டின் புக்கில் தான், புக்கை தாண்டி வெளியே போகிறது கிடையாது. ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி இந்தியாவின் முதல் தலைமை நீதிபதி யார்? ஃபர்ஸ்ட் நீதிபதிங்கிற நீதிமன்றங்கிற அமைப்பு இந்தியாவில் எப்படி இருக்குது? District court, high court, supreme court அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு கான்செப்டா இருக்குது. ஓகேங்களா? அதான் integrated, single integrated unified judicial system சொல்லுவாங்க. இந்தியாங்கிறது வந்து ஒருங்கிணைந்த நீதிமன்ற அமைப்பை பெற்றுள்ளது. ஓகே, இப்படிதான் இருக்கும். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேயும் ரெண்டு வகையா இருக்கும். ஓகே, கிரிமினலுக்கு தனியாக, சிவில் தனியாக இருக்கும். ஹை கோர்ட்டு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஹை கோர்ட் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா சுப்ரீம் கோர்ட், இந்தியா முழுவதும் ஒரே ஒரு சுப்ரீம் கோர்ட் இருக்கும். அப்போ அந்த சுப்ரீம் கோர்ட் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து முன்னாடியே வந்து ரெகுலேட்டிங் ஆக்டிலே பேசியிருக்காங்க. இருந்தாலும் இந்த ஃபெடரல் கோர்ட் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து government of India act nineteen thirty five அப்படிங்கிற ஒரு ஆக்டில் தான் பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆனதுக்கப்புறம் அதை சுப்ரீம் கோர்ட்டாக மாற்றிருப்பாங்க. சுப்ரீம் கோர்ட் மாற்றினதுக்கு அப்புறம் இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆகி ரிபப்ளிக் ஆகி ரெண்டாவது நாள், ரிபப்ளிக் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகே, இந்தியா குடியரசு ஆகி ரெண்டாவது நாளில் இந்தியாவுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சுப்ரீம் கோர்ட் முதல் நாள் ஃபங்க்ஷன் ஆகும். ஓகே, அப்போ சுப்ரீம் கோர்ட் செயல்பட்ட முதல் நாள் கேட்டாங்கன்னா இருபத்தி எட்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அப்போ அதே மாதிரி இந்த டேட்டும் கேட்பாங்க. அதே மாதிரி அதோடைய முதல் நீதிபதி யார், தலைமை நீதிபதி யாருன்னு கேட்பாங்க, ஹரிலால் ஜே கனியா. ஓகேங்களா, ஹரிலால் ஜே கனியா அவர் தான் இந்தியாவின் முதல் உச்ச நீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி. ஓகேங்களா, அப்போ நீதிபதிகள் தான் யாரை அப்பாயிண்ட் பண்ணுவா அப்படின்னு கேட்பாங்க. குடியரசுத் தலைவர் தான் அப்பாயிண்ட் பண்ணுவார். ஓகே, குடியரசு பிரசிடென்ட் தான் நீதிபதி எல்லாத்தையும் அப்பாயிண்ட் பண்ணுவார். ஓகேங்களா, பதவி பிரமாணம் செய்து வைக்கிற அவர் தான். அடுத்து பாருங்க, நல்ல கொஸ்டின்பா. ஓகேவா, நிறைய பேர் என்னதோ படிச்சுக்கிட்டு அது இதுன்னு படிச்சுக்கிட்டு ஒரு முக்கியமான லெசனை படிக்காம விட்டுருவாங்க. நான் கிளாஸ்ல கூட சொல்லுவேன், பக்தி இயக்கம் என்னதான் நடத்துகிற அளவுக்கு பெருசா இல்லைனாலும் படிக்கணும் நீங்க. ஏன்னா தப்பு பண்ணிடுவாங்க பசங்க. பக்தி இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் உண்டு, பக்தி மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெசனை படிக்கணும். தமிழ்நாடு ரிலேட்டடாகவும் இந்தியா ரிலேட்டடாகவும் படிக்கணும். அதுல தமிழ்நாடு ரிலேட்டடா பக்தி இயக்கத்துல ரெண்டு விஷயம் படிக்கணும். ஒன்னு ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, ஆழ்வார்கள் மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னு கேட்பாங்க, பன்னெண்டு பேர்.
நாயன்மார்கள் மொத்தம் எத்தனை பேர் கேட்பாங்க? அறுபத்தி மூணு பேர். ஓகேங்களா? ஆழ்வார்கள் பன்னெண்டு பேர், நாயன்மார்கள் அறுபத்தி மூணு பேர். இதுல இந்த பன்னெண்டு ஆழ்வார்கள்ல ஒரே ஒரு ஆழ்வார் மட்டும்தான் பெண் ஆழ்வார். ஆனா அறுபத்தி மூணு ஆழ்வார்கள்ல மூணு பேர் பெண் ஆழ்வார். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கணும், பெண் ஆழ்வார். சரி, அறுபத்தி மூணு பேர்ல மூணு பேர் பெண் நாயன்மார்கள். ஓகேங்களா? இங்க கொஸ்டின் அதுதான் கேட்கிறாங்க. ஓகேங்களா? கீழ்காணும் நபர்களில் பிரபலமான பெண் நாயன்மார்கள் யார்? பெண் நாயன்மார்கள் யார் தான் கேட்கிறாங்க. ஓகே, நான் மூணு பேர் சொல்லிட்டேன்னா இங்க நாலு பேர் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த இதுல ஒண்ணு இருக்கு பாருங்க, அது யாரும் ஞாபகம் வச்சுக்கணும், ஆண்டாள் இந்த இருக்காங்க. அப்போ இவங்க கிடையாது. ஏன்னா இவங்க வந்து ஆழ்வார், நம்ம கேட்கறது நாயன்மார். என்ன சார் ஆழ்வார் நாயன்மார்? ஆழ்வார்னா நாமம் போட்டிருப்பாங்க, நாயன்மார்னா பட்டை போட்டிருப்பாங்க. சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன சார் பட்டை நாமம் பேசுறீங்களே அப்படின்னா, நாமம்னா பெருமாளை வழிபடுபவர்கள் ஆழ்வார்கள். ஓகே, நாயன்மார்கள் அப்படின்னா பட்டை, சிவனை வழிபடுபவர்கள் நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட்டா? இப்போ இதுல இதுல நீ சிம்பிளா அந்த தூள் படத்துல, தூள் இல்லை, சாமி, சாமி படத்துல விவேக் காமெடி, விவேக் காமெடி தான் இதுதான் வரும். அந்த ஒரு யானையை கோயிலுக்கு வாங்கி வச்சுக்கிட்டு அந்த யானைக்கு பட்டை போடுறதா நாமம் போடுறதா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கேங் வந்து அப்படியே சண்டை போட்டே இருப்பாங்க. அது வந்து விவேக் வந்து இடையில ஒரு பஞ்ச் போட்டு போவார். ஓகே, அந்த இதை ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட். அப்போ இதுல பெண் நாயன்மார்கள் யார் தான்? மூணு பேர் சொல்லிட்டு, காரைக்கால் அம்மையார் ஒரு பெண் நாயன்மார் தான். ஆமா, கரெக்டு தான். ஓகே, காரைக்கால் அம்மையார் வந்து சிவனை வந்து வழிபட்டாங்க. சிவனை வந்து தலையை வைத்து நடந்து போய் வழிபட்டாங்களாமா. ஓகே, இதுதான் வரலாறு சொல்லுது. ஓகே, திலகவதி அம்மையார். ஓகே, திலகவதி அம்மையார் நாயன்மார்ல கிடையாது. இவங்க யாரு திலகவதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசருடைய தமக்கையார். ஓகே, திலகவதி அம்மையார் அதாவது திருநாவுக்கரசருடைய தமக்கையார். திருநாவுக்கரசர் வந்து தர்மசேனர் அப்படிங்கிற பெயர்ல வந்து சமண மதத்தை பின்பற்றுவார். இந்த திலகவதி அம்மையாரால தான் அவங்க சைவ மதத்துக்கு மாறுவாங்க. சரிங்களா? திருநாவுக்கரசருடைய தமக்கையார் இவங்க கிடையாது, பெண் நாயன்மார் கிடையாது. மங்கையர் கரசியார் இவங்க பெண் நாயன்மார் தான். இன்னொருத்தர் சொன்னீங்க சார் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசை ஞானியார். யாரு? இசை ஞானியார். அப்ப இங்க கேட்கறது இங்க யாரு அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும். ஒன் அண்ட் த்ரீ ஆன்சர் வந்து சி ஒன் அண்ட் த்ரீ. புரியுதுங்களா? அப்போ ஆண்டாள் வந்து ஆழ்வார்கள், திலகவதி வந்து சம்பந்தம் கிடையாது. ஆனால் அவங்க வந்து சைவத்தை தான் வழிபடுவாங்க, ஆனால் இதுல சம்பந்தம் கிடையாது. ஓகே, இந்திய அரசியலமைப்பில் எட்டாவது அட்டவணையில் இடம்பெற்றுள்ள மொழிகளின் எண்ணிக்கையும் கேட்பாங்க. ஓகே, அப்போ நான் முதலே சொல்லியிருந்தது தான், இந்தியாவுடைய கான்ஸ்டியூஷன் எடுத்து பார்க்கும் பொழுது ஒரு ரெண்டு விஷயம் படிக்கணும். ஓகேங்களா? ஒன்று பார்ட்ஸ், இன்னொன்று ஷெட்யூல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பகுதி, இன்னொன்று வந்து அட்டவணை. ஓகேங்களா? எதுக்கு சார் பாக்ஸ் போட்டிருக்கீங்க? ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் இருபத்தி ரெண்டு பகுதி இருந்தது, இப்போ இருபத்தஞ்சு பகுதி இருக்குது now original. ஓகேவா? அதே மாதிரி ஷெட்யூல்ஸ், ஒரிஜினல் ஷெட்யூல்ஸ் வந்து அட்டவணை வந்து பார்த்துட்டீங்கன்னா எட்டு அட்டவணை இருந்தது, இன்னைக்கு டேட்ல பன்னெண்டு அட்டவணை இருக்குது. ஓகேங்களா? அப்போ அதில் எட்டாவது அட்டவணை தான் இப்போ கேட்குறாங்க. எட்டாவது அட்டவணை பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ், மொழிகள் தொடர்பானது. இந்தியாவில் என்னென்ன மொழிகள் இருக்குது, அது என்னென்ன மொழிகள் தான் அரசியலமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு எட்டாவது அட்டவணை கொடுத்துருப்பாங்க.
ஒரிஜினலாக நம்ம கான்ஸ்டியூஷன் எழுதும்போது அந்த அட்டவணையில வெறும் பதினாலு லாங்குவேஜஸ் மட்டும்தான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு டேட்ல இருபத்தி ரெண்டு லாங்குவேஜஸாக மாறிட்டு. ஓகேங்களா? அப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ மாதிரி ஏறி இருக்கு, எக்ஸ்ட்ரா எட்டு லாங்குவேஜஸ் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு தான் கேட்குறாங்க இருபத்தி ரெண்டு லாங்குவேஜஸ். ஓகேங்களா? பதினாலு கூட ஆப்ஷன் இல்லை, நீ கன்ஃபியூஸே ஆக வேணாம். ஓகே, இப்போ என்ன சார் அந்த எட்டு லாங்குவேஜஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது அப்பப்போ சேர்த்துக்கிட்டே இருந்தாங்க. போடோ, டோங்கிரி, கொங்கானி, மணிப்பூரி, சாந்திரி, இந்த மாதிரி ஒவ்வொரு மொழிகளை வந்து அப்பப்போ ஆட் பண்ணாங்க. அஃப்கோர்ஸ் டெஃபினட்டாக வந்து தமிழ் வந்து நம்மளுடைய எட்டாவது அட்டவணை தான். ஓகேங்களா? தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு எல்லாமே நம்மளுடைய கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? செம்மொழிகள். அதனால அது கம்பல்சரி அது எல்லாமே இருக்கும் தான் செய்யும். தமிழ் இருக்குது. மொத்தம் இருபத்தி ரெண்டு மொழிகள் எட்டாவது அட்டவணையில். அடுத்து ஒரு ஜிகே கொஸ்டின் பா. இது வந்து ஒரு ஜிகே கொஸ்டின், சரிங்களா? எங்கேயோ வந்து நமக்கு சிலபஸ் ஓரியன்டாக சொல்ல முடியாது, ஆனால் ஒரு ஜிகே கொஸ்டின் இந்த மாதிரி கேட்பாங்க. அதனால தான் ஒரு எடுத்துக்காட்டுக்காக வச்சிருக்கேன். Which is the following known as the alternate to Nobel Prize அப்படின்னு சொல்றாங்க. பின்வற்றை பின்வருவனவற்றில் மாற்று நோபல் பரிசு எனப்படுவது எது? அதாவது நோபல் பரிசுக்கு மாற்றாக வழங்கப்படக்கூடிய பரிசு எது? என்ன சார் நோபல் பரிசு கேள்விப்பட்டிருக்கோம், நோபல் பரிசுக்கு மாற்றாக அப்படின்னா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நோபல் பரிசு எல்லா துறைகளுக்கும் கொடுப்பாங்க, எல்லா துறைகளுக்கும். எதுக்கெல்லாம்? அறிவியல் கொடுப்பாங்க, அதுவும் கெமிஸ்ட்ரி, மருத்துவம், அமைதிக்கு, ஓகே, எல்லாத்துக்கும் நோபல் பரிசு கொடுப்பாங்க. ஆனால் கணிதம் என்ற துறைக்கு மட்டும் நோபல் பரிசு கொடுக்க மாட்டாங்க. என்ன சார் கணிதத்துக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா அதுக்கு பதிலாக ஏபல் பரிசுன்னு ஒன்று இருக்குது. ஓகே, இங்க அந்த கான்செப்ட் கிடையாது இங்க. அப்ப அதுக்கு ஏபல் பரிசு இருக்குது. இங்க ஏபல்ங்கிற விஷயம் எஸ் ஆப்ஷன்ல இருக்குது. ஏபல்ங்கிற விஷயம் அந்த அந்த இதுதான் பார்த்துட்டீங்கன்னா மேக்ஸ் கணிதத்திற்கு மட்டும் வழங்கக்கூடியது, கணிதத்திற்கு மட்டும் வழங்கக்கூடியது. இதே இது நோபல் பரிசு மாற்றாக வழங்குவது ஏபல் பரிசு. இதே மாதிரி வேற மாதிரி எப்படி கொஸ்டின் கேட்கலாம்னா ஆசியாவின் நோபல் பரிசு அப்படி கேட்டாங்கன்னா அதுக்கு நம்ம என்ன சொல்லலாம், பதில் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமன் மகசேச விருது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஆசியாவுடைய நோபல் பரிசு என்று கேட்டா ஓகேங்களா? ஒரு சில பேர் இது கூட ஆன்சர் சொல்லுவாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த கொஸ்டின் ஃபார்மேஷன் வந்து ஏபல் பரிசு தான், நோபல் பரிசுக்கு மாற்றாக. ஓகேங்களா? அது வந்து கணிதத்துக்கு கிடையாது, ஏபல் பரிசு கொடுக்குறாங்க கணிதத்துக்கு. ராமன் மகசேச விருது என்ன சொல்லுவோம்? ஆசியாவின் நோபல் பரிசு. ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்சுவல் பாயிண்ட் தான். ஓகேங்களா? அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் கமெண்ட் பண்ண எப்பவுமே கொடுத்துருவேன். அதன் அடிப்படையில் ஆல்ரெடி நம்ம பி SI Ultimate நம்ம நடத்திருக்கோம். அந்த கொஸ்டின் தான் கமெண்ட் பண்ண சொல்லியிருக்கேன். ஓகே, என்ன கொஸ்டின் அப்படி பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் பற்றி நம்ம ஆல்ரெடி ஆ ஒரு போன எபிசோடு தான் நினைக்கிறேன், article fifty one A add ஆனிருந்தது. அந்த கொஸ்டின் வச்சு தான் இங்கே கேட்டிருக்கோம். என்ன கமிட்டியின் அடிப்படையில் தான் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், ஓகே, இது அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டது அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. ஆர்டிகல் வந்து ஐம்பத்தி ஒன்று ஏ. ஓகே, முடிஞ்சது. பதினோரு கொஸ்டின் தான் கமெண்ட் பண்ண சொல்லிட்டேன். லாஸ்ட்டாக ஒரு அஞ்சு கொஸ்டின் கொஸ்டின் கேட்குறேன் சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில் கொஸ்டின் கேட்குறேன். ஓகேங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவிற்கான எல்லை பரப்புல ஏழு நாடுகள் ஷேர் பண்ணி பார்த்துருந்தோம். இந்தியாவுடைய கடற்கரை மூன்று பக்கம் கடற்கரையுடைய நீளம் மட்டும் எத்தனை கிலோமீட்டர்? கமெண்ட் பண்ணுங்க. ஒரு கொஸ்டின். அடுத்து இந்தியாவோட சாரி கங்கை நதியுடைய துணை ஆறுகள்லாம் படித்தோம். ஓகேங்களா? கங்கை நதியுடைய நீளம் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நீளம் என்ன கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து சுப்ரீம் கோர்ட். ஓகேங்களா? அதாவது இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றம் தொடங்கப்பட்ட நாள், இந்த டேட்டோட கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வேற என்ன சொல்லியிருந்தோம்? ஜாகிரபி. ஆ நிதி ஆயோக் தொடங்கப்பட்ட நாள், ஈஸியானது தான். நிதி ஆயோக் தொடங்கப்பட்ட நாள், அதை கமெண்ட் பண்ணுங்க. ஓகே. ஆ அதுக்கடுத்து ஆப்பிரிக்க கண்டத்தின் வேறு பெயர்கள், அதையும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நான் மொத்தம் அஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்கேன். அந்த கொஸ்டின் அஞ்சு கொஸ்டின் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. வியூஸ் நிறைய போனாலும் கமெண்ட்ங்கிறது ஒரு நூறு பேர் கிட்ட தான் பண்றாங்க. எல்லாருமே கமெண்ட் பண்ணணும். பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த நினைவு, ஓகே நினைவு பண்றோம், ஓகே அதை எடுத்து டைப் பண்ணும்போதே நம்ம நினைவு கூர்ந்த மாதிரி ஞாபகம் வரும். அதனால கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you.